Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது which is the best smartphone அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கக்கூடிய smartphone எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து ஆசைப்படுவோம். நீங்கள் வாங்கக்கூடிய smartphone பெஸ்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் சொல்ல வேண்டிய விஷயம் உங்களுக்கு கம்பல்சரி புரியும். அதுக்கு முன்னாடி தமிழ் டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது போல் மேலும் பல tech நியூஸஸ், tech explanations கொண்டு வரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ இன்றைய தமிழ் டெக்குக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். Which is the best smartphone அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல smartphone, ஒரு best smartphone அப்படின்றது கிடையவே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் பல இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி ஒரு பெஸ்ட் ஸ்மார்ட் ஃபோனை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் best smartphone னா உங்களுக்கு எந்த best smartphone அப்படின்றது நீங்கள் ஃபஸ்ட் யோசிங்க. என்ன கேட்டாங்கன்னா ஒரு best smartphone அப்படின்றது இது வரைக்கும் கிடையவே கிடையாது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வரைக்கும் iPhone சிக்ஸ் தான் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா iPhone seven plus launch பண்ண உடனே அதுதான் பெஸ்ட் அப்படின்றாங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு best smartphone அப்படின்றது வந்து ஒரு நிலையான ஸ்மார்ட் ஃபோனே வந்து கிடையாது. அவங்க அவங்களோட ப்ரீமியம்னஸ், அவங்க அவங்களோட புது பிராண்ட், அவங்களுடைய ஒரு ஃப்ளாக்ஷிப் டிவைசஸ் லான்ச் ஆக லான்ச் ஆக which is the best smartphone, அந்த best smartphone அப்படின்ற டேக் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதே போல தான் நம்மளுக்கும். என்னோட கருத்து பிரகாரம் இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு பெஸ்ட் ஸ்மார்ட் ஃபோனை வாங்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு best smartphone எதுவாக இருக்கும், ஐஃபோனாக இருக்கட்டும், சாம்சங் galaxy s seven இருக்கட்டும், எஸ் சிக்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லா ஸ்மார்ட் ஃபோன்லேயும் ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தால் அதில் கம்பல்சரி ஒரு கெட்ட விஷயங்கள் இருக்கும். அந்த ஒரு சில கெட்ட விஷயங்கள் பல பேருக்கு வந்து அது ஒரு நல்ல விஷயமா இருக்காது. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வச்சுட்டு இருக்கிற பட்ஜெட், ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு smartphone வாங்கணும், அதுவும் ஒரு best smartphone வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட என்ன பட்ஜெட் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க. அதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். எங்கிட்ட இருக்கிற பட்ஜெட் டென் தௌசண்ட்னா அந்த டென் தௌசண்ட் ருபீஸில் நான் எது பெஸ்ட்டாக வாங்க முடியுமோ அதுதான் என்னோட best smartphone. என்னுடைய நண்பர் ஒருத்தர் பதினைந்தாயிரம் ரூபாய் பட்ஜெட் வச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் அவர் எது best smartphone வாங்க முடியுமோ அதுதான் அவருடைய best smartphone. அவருடைய பெஸ்ட் ஸ்மார்ட் ஃபோனையும் என்னுடைய பெஸ்ட் ஸ்மார்ட் ஃபோனையும் நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுத்து அவர் வாங்கக்கூடிய best smartphone அவர் கொடுக்குற வேலைக்கு அது பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, நீங்கள் கொடுக்கக்கூடிய பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குன்னு தான் நீங்கள் பார்க்கணும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா அது பெஸ்ட் ஸ்மார்ட் ஃபோனாக இருக்காது. அதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, best smartphone கம்பல்சரி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க நீங்கள், உங்களுக்கு எது பெஸ்ட் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். எக்ஸாம்பிளுக்கு என்ன கேட்டிங்கன்னா, நான் ஒரு smartphone சூஸ் பண்ணும்போது எனக்கு தேவையானது டிஸ்பிளே சைஸ். எனக்கு என்ன டிஸ்பிளே சைஸ் வேணுன்றது எனக்கு தான் தெரியும். எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய தேவைகள் வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஸோ உங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பேட்டரி கம்பல்சரி வேணுமா, ஃபாஸ்ட் சார்ஜிங் வேணுமா, கேமரா எக்ஸலண்ட்டாக வேணுங்களா, பில்ட் குவாலிட்டி பிளாஸ்டிக்கில் வேணுமா, மெட்டல் பாடியில் வேணுமா, ஸ்க்ரீன் சைஸ் அஞ்சு இன்ச்சில் வேணுமா, அஞ்சரை இன்ச்சில் வேணுமா, இது எல்லாமே வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய best smartphone நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய விலைக்கு உங்களுடைய தேவைக்கேற்ப அந்த ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களா அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் முக்கியமான விஷயமா பார்க்கணும். ஸோ இதெல்லாமே பார்த்தாச்சுங்க. என்னோட லிஸ்ட்டு நான் போட்டுட்டேன். எனக்கு கேமரா மற்றும் பேட்டரி நல்லா இருந்தால் போதும், மெட்டல் பாடியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிளாஸ்டிக் பாடியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ என்னோட பட்ஜெட் வந்து பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா நான் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் விஷயம் நான் யூடியூபுக்கு தான் போவேன். யூடியூப்பில் நான் என்னென்ன smartphone வாங்கணும், அந்த பத்தாயிரம் ரூபாய் ரேஞ்சில் என்னென்ன smartphone இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்குவேன். அந்த லிஸ்ட் பிரகாரம் ஒவ்வொரு ஸ்மார்ட் ஃபோனாக எனக்கு பிடித்த பிராண்ட், என் நண்பர்கள் யூஸ் பண்ணுற பிராண்டாக நான் ஃபஸ்ட்டு தேடுவேன். அந்த வீடியோவை யார் யார் வந்து review போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்ப்பேன். எதனால் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனையோ போஸ்ட் படிக்கலாம், தமிழ்லையாக இருக்கட்டும் இங்கிலீஷ்லையாக இருக்கட்டும், பல பேர் வந்து பல விதமான ரிவ்யூஸ் வந்து அவங்களோட வெப்சைட்டில் எழுதியிருப்பாங்க. பட் அதெல்லாம் நீங்கள் படிக்க முடியுமே தவிர அந்த smartphone உண்மையிலேயே அவங்க கையில் எப்படி இருக்குது, அது எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றத வந்து அவங்க உண்மையாக வந்து டெஸ்ட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது வந்து மிகப்பெரிய சந்தேகம் இருக்கும். பட் இதே யூடியூப் வீடியோவில் பார்த்தீங்கன்னா, என்னோட யூடியூப் வீடியோவில் நான் மிக முக்கியமாக டெஸ்ட் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனையும் நான் குறைஞ்சபட்சம் பத்து நாளைக்கு கீழே வந்து review போட மாட்டேன். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனையும் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஏழு நாள் கூட யூஸ் பண்ணலன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களால் சொல்ல முடியாது. ஸோ நான் எப்பவுமே ஒரு ஸ்மார்ட் ஃபோனை குறைஞ்சபட்சம் பத்து நாள் ட்ரை பண்ணுவேன். பட் அதிகபட்சமாக ஒரு மாதம் கழித்து தான் எந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட review வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். யூடியூப்பில் உங்களுக்கு தெரிந்த சேனல்ஸ், யூடியூப்பில் யார் நல்ல வீடியோ பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்களோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். அந்த வீடியோஸில் அவங்க அந்த ஸ்மார்ட் ஃபோனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். நீங்கள் கேமராக்காக சூஸ் பண்ண ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா review பாருங்கள். அவங்க அந்த கேமராவை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஒரு வீடியோவை பார்த்து நிறுத்திக்க வேண்டாம், ஒன்றுக்கு மூன்று வீடியோக்கள் பாருங்கள். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ்லையாக இருக்கட்டும் ஹிந்திலையாக இருக்கட்டும், பல பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, smartphone வந்த ஒரே நாள்லையோ இல்லை ஒரு ஓரிரு நாட்கள்லையோ அவங்க அதோட ஸ்மார்ட் ஃபோனை டெஸ்ட் பண்ணிவிட்டு ஃபுல் review போடுறேன், கேமரா review போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிக மோசமான விஷயம். ஒரு புது smartphone மார்க்கெட்டில் வரும்போது அது எந்த விதமான பிரச்சனையும் இருந்திருக்கலாம், இல்லை நல்லா இருந்திருக்கலாம். பட் ஒரு இரு நாட்களில் யூஸ் பண்ணிட்டு கூட அதை சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் ஒரு ஏழு நாட்கள் ஆச்சு அது இந்த ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணால் மட்டும்தான் அதில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்திருந்தால் அவங்க ஏதாச்சும் ஒரு ஃபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த அப்டேட்டோட அந்த smartphone எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அப்படியும் இல்லை அந்த smartphone நல்லா தான் இருக்குது அப்படின்னா அந்த ஏழு நாட்கள் யூஸ் பண்ணதுக்கு பிறகும் அந்த smartphone நல்லா இருந்தால் அது உண்மையிலேயே ஒரு நல்ல smartphone. ஸோ நீங்கள் ஒரு smartphone வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் லிஸ்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க, ஆன்லைனில் சர்ச் பண்ணுங்கள், உங்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிற smartphone எது எதுன்னு பாருங்கள், ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு பிற்பாடும் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் எங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு உதவி பண்ண ரெடியாக தான் இருக்கோம். இந்த மெத்தடில் நீங்கள் யார் வேணாலும் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஒரு best smartphone கம்பல்சரி வாங்க முடியும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த best smartphone உங்களால் வாங்க முடியுமா? நான் சொன்ன விஷயத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் நம்புறேன். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஒரு best smartphone வாங்குறது எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டும். மேலும் இது போல் பல TECH வீடியோஸை அவங்களும் பார்த்து ரசிச்சுக்கிட்டும். ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.